குருபரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக புதிய ஜோதிட ஆய்வு தகவல். நூறு நாட்கள் சனி பெயர்ச்சிக்கு முந்தைய நூறு நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு ரிசர்ச் தான் இது. மீனராசி லக்னக்காரங்களுக்கான பதிவு இன்னைக்கு. மீனராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சியாகி உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளேயே வரப்போறாரு. இது ஜென்ம சனி காலம். இப்போ வரக்கூடிய ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேயர்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்குதுனாக்க சில சில ஜோதிடர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் பெயர்ச்சின்லாம் சொல்றாங்கலாம் குழப்பிக்க வேண்டாம். நாம திருக்கணித முறைப்படி தான் பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்றோம். இந்த திருக்கணித முறைன்றது இந்திய அரசாங்கம், இந்திய அரசாங்கனுடைய மீட்டியராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவோம். அதுவும் அதே மாதிரி அவங்க தான் இந்த கோள்களின் நகர்வு, வான வானசாஸ்திரம், வான ரீதியிலான முக்கியமான நிகழ்வுகளை எல்லாம் வந்துட்டு டேட்டா கம்பைல் பண்ணக்கூடியவங்க. அவங்க வருஷ வருஷம் எஃபிமெரிஸ்னு ஒரு பஞ்சாங்கத்தை விடுவாங்க. அந்த பஞ்சாங்கம் திருக்கணித பேஸ்டு பிளானட்டரி மோஷன்ஸை வைத்து தான் இருக்கும். அதுதான் நாங்களும் ஃபாலோ பண்ணக்கூடியது. அந்த பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் எங்களுக்கு இந்த ஏப்ரல் ஒன்று தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். இது அந்த பஞ்சாங்கத்தினுடைய கணித அடிப்படையிலான முடிவு மட்டும் இல்லை, வாழ்க்கையிலையுமே நாங்கள் நிறைய பயிற்சிகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது திருக்கணித முறைப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு கரெக்டாக ஒத்து போகுது. சில ஜோதிடர்கள் அவங்க பாரம்பரியமாக ஃபாலோ பண்ணுற முறைகள் வேற ஏதாவது பஞ்சாங்க முறை வந்து நீங்கள் அவங்க வந்து பண்ணலாம், அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. பட் என்னுடைய முறை இதுதான். ஸோ என்ன ஃபாலோ பண்ணுற நேயர்கள் தயங்காமல் தைரியமாக இதை ஃபாலோ பண்ணலாம், தப்பு இல்லை. இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரங்களுக்கு சனி ஜென்ம சனியாக வர்றாரு. விரய சனியில் வந்துட்டு கடந்த இரண்டு வருடம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இப்போ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் இந்த பதிவை நான் போடுறேன். இந்த இரண்டு வருடம் பலவிதமான இன்னல்களையும் சிக்கல்களையும் பல சங்கடங்களையும் இழப்புகளையும் பிரிவுகளையும் வேதனைகளையும் ஏற்படுத்தியிருக்காருன்றதுல மாற்றமே இல்லை. குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, ஆரோக்கியம், சிறு சிறு விபத்துக்கள், மருத்துவ செலவுகள், குடும்பத்துல ஒருத்தங்களுக்கு மருத்துவ செலவு, மன நிம்மதி இல்லாமை. மன நிம்மதி இல்லாமை சனியால் இல்லை, இந்த ஏழரை சனி விரைய சனி காலத்திலே ராகுவும் உங்க ஜென்ம ராசியிலே பயிற்சி ஆச்சு. அவர் தான் நிறைய மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தாரு. ஸோ அதாவது திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்படி வசமா சிக்கிட்டாங்க மீனராசிக்காரங்க கடந்த இந்த காலங்கள் சனி பெயர்ச்சியினுடைய விரைய சனி காலங்கள்ல. அடுத்து வரக்கூடிய அந்த ஜென்ம சனியினுடைய காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தனியா போட்டுட்டோம். ஆனா விரைய சனிக்கும் ஜென்ம சனிக்கும் நடுவுல ஒரு நூறு நாள் இருக்கு. அதாவது சனி எப்பயுமே ரொம்ப ஸ்லோ மூவிங் பிளானட், மெதுவாக தான் போகும். அப்ப அந்த ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சனி நகரக்கூடிய அந்த கடைசி கட்டம் இருக்கு இல்லையா? இப்ப எல்லைக்கோடுன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த ராசிக்கு அந்த ராசிக்கு நடுவில் ஒரு எல்லைக்கோடு. அந்த எல்லைக்கோடை சனி நகர்றதுக்கே மூணு மாசம் எடுத்துக்கிறாரு முழுசா நகர்ந்து முடிக்க. அந்த மூணு மாசம் சனியினுடைய பலன்கள் இந்த ராசிக்கும் கணக்கு இல்லாம அந்த ராசிக்கும் கணக்கு இல்லாம ரெண்டுக்கும் நடுமத்தியா சேர்ந்த கலவையான பலன்களை கொடுப்பார். இது கொஞ்சம் வித்தியாசமான அமைப்புகளை ஏற்படுத்தும் அந்த ஒரு மூணு மாத காலம் நூறு நாட்கள்.
அந்த நூறு நாட்களை இப்போ நம்ம ஆய்வு செய்து பலனாக கொடுக்குறோம். சரியா? ஆல்ரெடி இப்போ நான் ஜனவரியில் போடுறேன், டிசம்பர் பதினஞ்சு இருபதுக்கு மேலேயே இந்த பலன்கள் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைம் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற நேரத்தில் இந்த பலன்லாம் நீங்கள் ஆல்ரெடி அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. என்னென்ன சனியால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை நடந்தது, ஒரு முடிவே இல்லாமல் ஜவ் இழுப்பு இழுத்துக்கிட்டு இருந்தது, பேச்சுவார்த்தைக்கும் வராமல், சண்டையும் தீராமல், வேணானும் விட்டுட்டு போகாமல், இந்த மாதிரி பல குடும்பங்களில் பிரச்சனை. அது ஒரு முடிவுக்கு டக்குன்னு வந்துடும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான சிக்கல்களும் இல்லாமல் கஷ்டங்களும் இல்லாமல் இருந்த மீனராசி லக்னக்காரங்க திடீர்னு இந்த இந்த டிசம்பர் ஜனவரி காலங்களில் ஏதாவது சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகளை எதிர்பார்ப்பாங்க. அல்லது இப்போ இந்நேரம் அனுபவிச்சு அதுக்காக மருத்துவம் போயிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்த ரெண்டு வருஷத்துல மருத்துவ ரீதியாக ஆய்வு உடல் நலத்துல பாதிப்புகள் நிறைய பார்த்தவங்களுக்கு இந்த மூணு நூறு நாட்கள் இந்த மூன்று மாத காலங்கள் டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் கியூர் ஆகி வெளில வந்துடுவீங்க. தந்தையாருடைய ஆரோக்கியம், தந்தையாரோட உறவு, இதுலெல்லாம் நிறைய பிரச்சனைகள் கடந்த காலங்களில் இருந்திருந்தா இப்போ அது நல்ல டக்குன்னு ஒரு மெச்சூரிட்டிக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிளியர் ஆகிடும். நீண்ட தூர பிரயாணம் போவீங்க. இந்த நூறு நாட்கள்ல மீனராசிக்காரங்க நிறைய பேர் இடம் விட்டு இடமாற்றம் இருக்கும். கணவன் மனைவி உறவுகள்ல முக்கியமான மாற்றங்களை இந்த நூறு நாட்கள்ல நீங்க பார்க்கலாம். பல முன்னேற்றங்கள். இந்த நூறு நாள் ஜென்மசனி ஆரம்பிக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால நீண்ட காலமா ஏதாவது மறைச்சு வச்சிருக்கீங்க, ஒளிச்சு வச்சிருக்கீங்க, உங்க மனசுல வெளிப்படுத்த முடியாம உள்ளுக்குள்ளேயே குமுறிட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு அதெல்லாம் இந்த நூறு நாள்ல வெளில வந்து பல எதிர்பாராத மாற்றங்களை ஏற்படுத்தும். சில நேரங்கள்ல அது நல்ல மாற்றமா கூட இருக்கும். ஒருத்தங்க வீட்டுல ரொம்ப தொல்லை பண்ணிட்டே இருக்காங்க குடும்பத்துல, அவங்க மனசு கஷ்டப்படுவாங்கன்னு நீங்க சொல்லாம ரொம்ப காலமா ஒரு விஷயத்த வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நூறு நாள் டக்குன்னு போட்டு பொழிஞ்சிருவீங்க. அவங்க வாயை மூடிட்டு இதுக்கு மேல உங்க பக்கமே வராத அளவுக்கு போட்டு இந்த பல வருஷமா சேர்த்து வச்ச அத்தனையும் ஒரே நாள்ல கொட்டிடுவீங்க. ஏன்? உள்ள இருக்கிறத வெளியில கொண்டு வந்துருவாரு. சில நேரங்கள்ல உங்களுடைய முடிவுகள் சரியா தப்பான்னு ஒரு பயங்கரமான ஆசிலேஷன், கன்ஃபியூஷன் இந்த டைம்ல உங்களுக்கு ஏற்படும். இந்த நூறு நாள்ல முக்கியமான முடிவு ஒன்று எடுக்க வேண்டி வரும். அந்த முடிவை எடுத்தது சரியா தப்பா, எடுக்க போறது சரியா தப்பான்னு பயங்கர ஆசிலேஷன்ல அந்த முடிவை ரொம்ப வச்சுக்கிட்டு கஷ்டப்படுவீங்க. ஒரு சூடா ஒரு பாத்திரத்தை கையில கொடுத்தா எப்படி இது பண்ணிட்டே இருப்பீங்கல்ல, இந்த க கிளியும் வைக்க முடியாம, இந்த கைக்கும் மாற்ற முடியாம, அந்த கை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பல மீனராசி நேயர்கள் அனுபவிப்பீங்க. இறுதியா நல்ல முடிவு எடுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. பட் அந்த கஷ்டத்தை நீங்க படுவீங்க. தொழில்ல முக்கியமான ஒரு மாற்றம், ஒரு சேஞ்ச், ஒரு வளர்ச்சி, வீழ்ச்சி இல்லை வளர்ச்சி. ஒரு புது ப்ராஜெக்ட் அல்லது ஒரு புது வேலை அல்லது ஒரு புது சம்திங் ஏதோ ஒண்ணு புதுசா இடம் மாற்றமோ, ஆஃபீஸ் மாற்றமோ, வேலை மாற்றமோ, வேலையிலேயே டிபார்ட்மெண்ட் வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு மாத்துறது, இந்த மாதிரி ஏதாவது சம்திங் நல்ல முக்கியமான ஒரு சேஞ்ச் இருக்கும். தலைக்கு சனி வர்றதுனால தலைப்பகுதியில சில மீனராசி லக்னக்காரங்களுக்கு சிறு சிறு கோளாறுகள் அடிபடுறது, தலையில ஒத்த தலைவலி வர்றது. ஏன்னா ராகுவும் கரெக்டா அந்த தலைப்பகுதியிலே இருக்காரு. ஒரு மூணு மாசம், அதாவது இந்த நூறு நாள்ன்றது ஒண்ணு, அது முழுமையா தீர்வாகிறது வந்துட்டு மே மாசம் வரைக்கும் கழிச்சு தான் ஆகும். பட் இந்த நூறு நாள் அது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். தலைவலி, ஒத்த தலைவலி, கண்ணில் சிறு பார்வை கோளாறு, ஸோ கண்ணாடி போடுறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஏற்படும். முக்கியமான மாற்றங்கள் நிறைய நடக்கும். உங்களுடைய புது முயற்சிகள் வெற்றி அடையும். புதுசாக முயற்சிகளை நீங்கள் நோக்கி போகிற அளவுக்கு கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அந்த கான்டாக்ட் பார்த்தீங்கன்னாக்க பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மாதிரி சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்களாகவே இருப்பாங்க. நல்ல நபர்கள், நேர்மையான நபர்களுடைய பழக்க வழக்கம் கண்டிப்பாக கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து பணம் கைக்கு வரும். ஆனா தன்னலம் இல்லாமல் ஒருத்தங்களுக்கு நீங்க ஒரு தொகை, கொஞ்சம் கணிசமான தொகை உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இப்ப வந்துடும். உதவி செய்யலாமா சார், மாட்டிக்குவோமா அப்படின்னா இது அவரவர் ஜாதகத்தை பொறுத்ததுங்க. நான் உங்களுக்கு உதவி செய்யுங்கன்னோ செய்யாதீங்கன்னோ சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு, நான் உதவி செஞ்சுட்டேன். அதனால உங்களுடைய அந்த ஒருத்தங்களுக்கு ஒரு கணிசமான ஒரு உதவியை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த உதவியை உங்களால் முடிஞ்சா யோசிக்காம செஞ்சிருங்க. அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் பல முக்கியமான நிகழ்வுகள் இந்த டைம்ல நடக்கும். கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஏப்ரலுக்கு முன்னாடி முடிச்சிடணும். இல்லைன்னா ஏப்ரல்ல கல்யாணம் பண்ணும்போது சில பல சங்கடங்கள், ஏதாவது பிரச்சனைகள், எதிர்பாராத திடீர் செய்திகள்லாம் பொண்ணை பற்றியோ மாப்பிள்ளையை பற்றியோ வந்து கல்யாணமே தப்பா பண்ணிட்டோமோன்ற ஒரு பயத்தெல்லாம் ஏற்படுத்திடும். இந்த ரெண்டரை வருஷம் ஜென்மசனி முடிகிற வரைக்கும் அந்த பயத்தோடவே வாழ வேண்டி வந்துடும். ஸோ ஏப்ரலுக்கு முன் திருமணம். டிவோர்ஸ்க்கு வெயிட் பண்றவங்க, பிரிஞ்சிருக்கிறவங்க, உங்க வாழ்க்கையிலுமே இந்த நூறு நாட்கள்ல பல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு திடீர்னு எதிர்பாராத ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை, அந்த சண்டை பீக்குக்கு போய் அமைதியாகி சரி ஓகே நம்ம ஒன்னா போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு ஒன்னா சேர்ந்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சேரவே மாட்டோம்னு நினைச்சவங்க சேர்ந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரியவே மாட்டோம்னு நினைச்சு போவங்க ஒரே அடியா பிரியறதுக்கும் இந்த நூறு நாள்ல வாய்ப்பு இருக்கு. என்ன சார் இப்படியும் சொல்றீங்க அப்படியும் சொல்றீங்க, எதை சார் எடுத்துக்கிறது? அதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். சனி இந்த ராசிக்கும் கணக்கு இல்லாம அந்த ராசிக்கும் கணக்கு இல்லாம நடுப்பகுதியில போற டைம். ஸோ உங்க விதியில பிரியணும்னு இருந்தா அதை இந்த டைம்ல தான் அவர் ஸ்டார்ட் பண்ணி விடுவாரு. ஸோ அதை நீங்க நல்லா கவனமா எடுத்துக்கணும். நல்லா இந்த டைம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. தொழில், மனைவி கணவன் உறவு, கூட்டு தொழில், பணம் கொடுக்கல் வாங்கல், புதிய நபர்கள், ஆஹ் உதவி, தர்ம காரியங்கள், இதெல்லாம் இதெல்லாம் தான் முக்கியமா வாட்ச் பண்ண வேண்டியது. சரியா? சரி, பெயர்ச்சி பலன் நான் தனியாக போட்டிருக்கேன். ஸோ அடுத்த வருஷம் எப்படி இருக்க போகுது, சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் ஏன் மே ஜூன் இன்னும் ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எப்படி இருக்க போகுதுன்றதை நீங்கள் இப்போ கவலைப்படாதீங்க. இந்த பலன் நூறு நாளைக்கு தான். ஸோ இது இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா சுருக்கமான பதிவு தான். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா கமெண்ட்ஸில் எழுதாதீங்க, ஜாதகத்துக்கு பலன் என்னால் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது அலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு என்னால் உதவி செய்ய முடியும். சரி, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் சொன்னதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்துருந்துச்சுன்னா, இப்போ நடந்துகிட்டு இருக்குதுன்னா, இது நடந்துச்சு, இப்போ நடந்துச்சு, இந்த டைம்ல நடந்துச்சுன்றதை எனக்கு எழுதுங்க. அப்பதான் மற்ற நேயர்களுக்கு நீங்க எழுதுறது படிச்சு பார்த்துட்டு ஒத்து போகுதான்னு அவங்களும் கமெண்ட் எழுதுவாங்க. சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.